அதிமுக கூடாரத்திலிருந்து வெளியேறும் முக்கியமான அமைச்சர்கள். கதறிய Edappadi, அதிர்ச்சியில் மக்கள். தமிழ்நாட்டில் இப்போது நடப்பதோ மழைக்காலம். ஆனால் அதிமுகவிற்கு மட்டும் அது இலையுதிர் காலம். அதாவது இரட்டை இலையில் இருந்து பல இலைகள் உதிர்ந்து விழுந்துவது போல வேறு கட்சிக்கு பறந்து செல்லும் இலையுதிர் காலம் இது. ஆம், அதிமுகவிலிருந்து வரும் நாட்களில் பல மூத்த தலைகள் வெளியேற முடிவு செய்துள்ளதா அக்கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றாங்க. அதிமுகவிலிருந்து கடந்த சில நாட்களாகவே பலர் தொடர்ந்து வெளியேறி வருகின்றாங்க. சமீபத்தில் முன்னாள் அதிமுக எம்பி மைத்ரேயன் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைஞ்சார். அவரை உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றாங்க. திமுக ஆட்சியில் தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக உள்ளது. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவின் வெற்றி உறுதியானது. இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டி நடக்கும் என்று மைத்ரேயன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சமீபத்தில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவின் முடிவு பல விவாதங்களை எழுப்பியிருக்கு. அதிமுகவின் முக்கியமான இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இவர் அதிமுகவின் அமைப்பு செயலாளராகவும் முன்னாள் எம்பியாகவும் இருந்தவர். அதேபோல ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளருமான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்த நிலையில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்காரு. சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த மனோஜ் பாண்டியன் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்து விட்டார். இப்படி வரிசையாக அதிமுகவிலிருந்து வெளியேறும் தலைகளின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே செல்கிறது. எங்கடா இங்கு இருந்த என் டீமை காணோம் என்று ரியாஸ்கானிடம் மாட்டிக்கொண்ட வடிவேல் தனது அடியாட்களை தேடுவது போல Edappadi பழனிசாமி திரும்பி பார்க்கும் முன் கட்சியிலிருந்து கொத்து கொத்தாக ஆட்கள் வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில்தான் அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் அவர் தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்துள்ளார். நேற்று முதல் நாள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அவர் நேற்று தவெகவில் இணைந்துள்ளார். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்துள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். தவெகவில் இணையும் முன் நேற்று இரட்டை இலை சின்னத்தில் நின்று வெற்றி வென்ற கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அதிமுக தரப்புல விசாரித்ததில் இது வெறும் டீசர் தான் என்கிறார்கள். மெயின் பிக்சர் இனிதான் என்கிறார்கள். அதாவது கொங்கு மண்டலத்தில் இருந்து இன்னொரு தலைவர், சென்னையில் இருந்து ஒருவர், டெல்டாவில் இருந்து ஒருவர் என்று இன்னும் 4 தலைகள் விரைவில் தவெகவிற்கு தாவ போகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த அதிமுக தலைவரிடம் செங்கோட்டையன் தான் பேசி வருகிறாராம். சிட்டி டிஸ்மேண்டில் என்று ரஜினி சொன்னதும் ரோபோ சிட்டி உடல் பாகங்களை அகற்றுவது போல அதிமுகவின் பாகங்களை செங்கோட்டையன் ஒவ்வொன்றாக அகற்றி தவெகவிற்கு கொண்டு வரப்போகிறார் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அடுத்த சில நாட்களில் இதனால் சுட சுட பல அரசியல் திருப்பங்கள் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிமுக காலியா? இனி Edappadi யால் யோசிக்க முடியாதா? பலத்த அடியா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்டின் வாயிலாக தெரிவியுங்க.